மேசராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ கூட யார் இருக்கார் அப்படின்னா செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி இணைவு பெற்றிருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை எப்படி வளர்ப்பது அல்லது எப்படி விரிவுபடுத்துவது, அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் தான் இந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நடைபெற்ற பிறகு அந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது பாக்கிய பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் அல்லவா? அப்ப அந்த இடத்தை குரு பகவான் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்போ இதுவரையில் தொழில் ரீதியாக இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மேசராசி அன்பர்கள். அப்போ ஒரு நல்ல வேலையை கிடைக்கல அல்லது வேலையில் செட்டில் ஆகலை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, இந்த மாதிரி வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்த அல்லது பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த அல்லது ஒரு மாதிரியான ஒரு தன்மையில் இருந்து கொண்ட மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து தொழிலில் அபிவிருத்தி செய்யக்கூடிய, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல என்கின்ற இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தன்மை, அதிகார பதவி, ப்ரமோஷன், இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாகவே இந்த மாதம் அமைகிறது இந்த மேசராசி என்பர்களுக்கு. அதே சமயத்தில் இதுவரைக்கு எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கவே இல்லை, ஒரு நல்ல மாற்றம் இல்லை, ஒரு வேலை இல்லை, ஒரு ப்ரமோஷன் அல்லது கூட இருக்கிறவங்களோட சதிகள் நடந்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு எனக்கு வரவேண்டிய அந்த தன்மை தடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இனி மாறப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ வேலை நன்றாக இருக்க போகிறது, தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி கொடுக்க போகிறது. இதுவரைக்கு ஒரு ஸ்டாக்காகவே இருந்தது, ஒரு விற்பனையாகாமல் இருந்தது, ஒரு மந்தத்தன்மை டல்லாக இருந்த தொழில்கள் இப்போ மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அங்கே பதினோராம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு என்ன? இதுவரைக்கும் எங்கேயாவது பணத்தை போட்டு எங்கேயாவது லாக்காக இருந்தது அல்லது தொழிலில் ஒரு ஒப்பந்தம் கிடைக்கணும் தடைபட்டு கொண்டே இருந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திடீர் என்று கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார். அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதை சித்திரை பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துல உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய, வாக்கை குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமரப்போகிறார். அப்ப தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் குரு பகவான் என்பது உங்க இந்த மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன். அவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்கும் போது தன பாக்கியத்தை தரப்போகிறார். இதுவரைக்கும் ஒரு நல்ல குடும்பம் அமையவே இல்லை, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கம் இல்லை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், தன்னுடைய வாக்கை யாரும் நம்பல, கேட்கல, தன்னுடைய பேச்சை கூட கேட்கல, மதிக்கலை என்று இருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுடைய பேச்சு சொல்வாக்கு நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உச்ச பலம் அடையக்கூடிய ஒரு மாதம். அதாவது மேசமனை உங்க ராசியிலேயே சூரியன் உச்ச பலத்தோடு அமர இருக்கிறார். ஸோ ஐந்தாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய தன்மை, குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் உச்ச பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால தகப்பன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு சார்ந்த விஷயத்தில், அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசியலாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்தவர்களுக்கெல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம். என குரு பகவான் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். ஸோ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடன் இருந்தது, கடன் சிக்கி தவித்து கொண்டிருந்து நான் சம்பாதிக்கிறது எல்லாமே இஎம்ஐ கட்டுவதற்கே சரியாக இருந்தது.
வேலையிலும் ஒரு திருப்தி இல்லை, அந்த வேலையும் நான் எதிர்பார்த்த அளவு ஒரு நல்ல படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, எதிரிகள் இருந்தது, கடன் இருந்தது. ஸோ இது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்ப கடன் அடைக்க முடியாதவர்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஐந்தாம் பார்வையாக அந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறார். எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய தன்மை. ஆனால் ஒரு சிலருக்கு எதிரிகள் கூட நண்பர்களாக வரக்கூடிய தன்மைகளை உருவாக்கிவிடும். கடன் பிரச்சனையிலிருந்து விளம்பக்கூடிய தன்மை, நோய்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு நோய் இருந்தது, பிரச்சனை இருக்கு, எத்தனையோ டாக்டர் பார்த்தா சரியாகவே இல்லை, ஒரு மாதிரியான ஒரு தொந்தரவு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கின்ற மேசராசி என்பர்கள் உடல் நலம் சரியாகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்களா, நிச்சயமா நடக்கக்கூடிய வாய்ப்பு. களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலம் பெற்று வலிமையாக இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் இருக்கிறதுனாலையும், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறதுனால இந்த மாதத்தில் இருந்து திருமண தடைகள் விலகப் போகிறது. இந்த மாதம் அதற்கான அச்சாணி, அதற்கான தன்மையை உங்களுக்கு செயல்படுத்த காத்து கொண்டிருக்கிறது. வைகாசி மாசத்திலிருந்து உங்களுக்கு இன்னார் என்று இவர்தான் நம்முடைய கணவன் அல்லது மனைவி என்று அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிறது. இத்தனை நாள் எந்தெந்த இடத்தில் வழிகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் பட்டு கொண்டிருந்தீர்களோ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து புனிதமர்த்துகிறார். அப்ப எட்டாம் இடம் என்பது அந்த வழிகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம்ங்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம் வலிமை பெறுகின்ற காரணத்தால தனது சொந்த ஊரிலிருந்து வெளியூருக்கு சென்று குடிபெயர்க்கக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, ஒரு சிலருக்கு தன்னுடைய ஸ்டேட் விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, ஒரு சிலர் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருந்து விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிற ஒரு ரெண்டு மூணு மாசங்கள் தடைகளாக இருந்ததுன்னா இந்த சித்திரை மாதத்திலிருந்து அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு விசா கிடைக்க பெற்று நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் கொடுப்பதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறது. இந்த மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கவில்லை, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்காதவர்கள், ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், இது அத்தனையும் இந்த மாதத்திலிருந்து வெளியேறப் போகிறது. அப்போ இந்த மாதம் முதல் மேசராசி அன்பர்களுக்கு புத்துணர்ச்சியோடும் நல்ல தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்க அதாவது பத்தாம் தேதி சித்திரை பத்தாம் தேதி என்று பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்ற முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமா உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தடைகள் எல்லாம் விலகும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.